Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Chennai பழைய வண்ணாரப்பேட்டையில் உள்ள ஜவுளி கடைகளில் புத்தாடை வாங்க ஏராளமான மக்கள் குவிந்திருக்கின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சந்தோஷ் வழங்க கேட்கலாம். சந்தோஷ், வணக்கம். முழு விவரங்கள்.
வணக்கம் நவீனா. நாளைய தினம் தீபாவளி பண்டிகை நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சென்னையில் ஒரு வார காலமாகவே இந்த வியாபாரிகள் அதிக அளவு இந்த புத்தாடைகள் மற்றும் இனிப்புகள் உள்ளிட்ட கடைகளில் வியாபாரம் என்பது அலைமோதி காணப்பட்டிருந்தது. அந்த வகையில் தான் தற்போது நாம் பார்த்து வரக்கூடிய காட்சி என்பது பழைய வண்ணாரப்பேட்டையில் இருக்கக்கூடிய எம்சி ரோடு தான். குறிப்பாக சென்னையினுடைய வர்த்தக மையங்கள் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீநகர் மற்றும் வண்ணாரப்பேட்டை, குரோம்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளை உள்ளடக்கிய நிலையில் புத்தாடைகள் என்று அழைக்கப்பட்டாலே அது வண்ணாரப்பேட்டையில் ஒரு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். குறிப்பாக இந்த எம்சி ரோடு பகுதியில் மட்டுமே ஆயிரத்திற்கும் மேற்பட்ட துணிக்கடைகளும் அதே போல ஆறுநூறுக்கும் மேற்பட்ட சிறிய நடைபாதை கடைகளும் சாலையோர கடைகளும் இருக்கிறது. இந்த பகுதியில் மட்டுமல்லாமல் திருவள்ளூர் சுற்றி இருக்கக்கூடிய திருவள்ளூர், பொன்னேரி, காஞ்சிபுரம், அரக்கோணம், கும்மிடிப்பூண்டி உள்ளிட்ட புறநகர் பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களும் தங்களுக்கு தேவையான புத்தாண்டு புத்தாடைகளை வாங்கி செல்வது வழக்கமாகும். இந்த நிலையில் நாளைய தினம் தீபாவளி பண்டிகை என்பதாலும் இந்த புத்தாடைகளை வாங்குவதற்காக பொதுமக்கள் அதிக அளவு ஆர்வம் காட்டி வருகின்றனர். பெரிய ஜவுளி கடைகளில் மக்கள் கூட்டம் அதிகம் காணப்படும் நிலையில் சாலையோர கடைகளிலும் அதே போல தோளில் சுமந்து விற்கக்கூடிய அந்த துணிக்கடை வியாபாரிகளுடைய விற்பனை என்பதும் அதிகப்படியாக இருந்து வருகிறது. அதே போல துணிகள் மட்டுமல்லாமல் காலணிகள், பெண்களுக்கு தேவையான பொருட்கள் உள்ளிட்ட வீட்டு உபயோக பொருட்கள் போன்றவற்றையும் தொடர்ச்சியாக பொதுமக்கள் வாங்குவதற்காக ஆர்வம் காட்டி வருகின்றனர். மேலும் இந்த மக்கள் கூட்டம் அதிக அளவு காணப்பட்டு வருவதால் பாதுகாப்பு பணிக்காக வண்ணாரப்பேட்டை, ராயபுரம், தண்டையார்பேட்டை போன்ற காவல் நிலையத்திலிருந்து காவலர்களும் அதே போல ஊர்காவல் படையைச் சேர்ந்த காவலர்களும் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பு பணியில் ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கின்றனர். ஒலிபெருக்கியின் மூலமாக பாதுகாப்பு விழிப்புணர்வு என்பதையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வந்திருக்கக்கூடிய மக்கள் கூடக்கூடிய பகுதிகளில் அதிகமாக விழிப்புணர்வு என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தாங்கள் எடுத்து வந்திருக்கக்கூடிய உடைமைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் மற்றும் குழந்தைகளை அழைத்து சென்றால் கவனமாக எடுத்து செல்ல கூட்டி செல்ல வேண்டும். அதே போல நடந்து வரக்கூடியவர்கள் யாரேனும் சந்தேகத்திற்குரியமான நபர்கள் இருந்தால் காவல்துறையினரிடம் உடனடியாக தெரியப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட வாசகங்களை தொடர்ச்சியாக ஒலிபெருக்கியின் மூலமாக பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு என்பதையும் கொடுத்து வருகின்றனர். அந்த வகையில் நாளைய தினம் தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்று தற்போது நாம் பார்த்து வரக்கூடிய எம்சி ரோடு பகுதியின் காட்சி என்பது தொடர்ச்சியாக மக்கள் தக தலையாகவே இருந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. நவீனா.
முழு விவரங்களுக்கு நன்றி சந்தோஷ்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.